இனிமேல் ராமேஸ்வரம்ல இருந்து டைரக்டா பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ரெயின்ல போகலாமா? அட ஆமாங்க, ராமேஸ்வரம்ல இருந்து பொள்ளாச்சி வழியா பிராட் கேஜ்ல முதல் முறையா திருவனந்தபுரத்துக்கு ஒரு ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம பழனி, பொள்ளாச்சி வரைக்கும் டைரக்டா ட்ரெயின்ல போக முடியும். கோயம்புத்தூர் போறதுக்கு நமக்கு கனெக்ஷன் ட்ரெயின் இருக்குது, அல்லது பஸ்ல போறதுனால வெறும் நாற்பது கிலோமீட்டர் தான். சோ கோயம்புத்தூர் போற பேசஞ்சர்ஸ் பஸ்ல போறதுனால போய்க்கலாம், அல்லது கனெக்ஷன் ட்ரெயின் யூஸ் பண்ணி போறதுனால போய்க்கலாம். என்ன ஒரு டூ ஹவர்ஸ் நீங்க பொள்ளாச்சியில வெயிட் பண்ற மாதிரி இருக்கும் கனெக்ஷன் ட்ரெயின்ல போகணும்னா. ராமேஸ்வரம்ல இருந்து தினமும் மதியம் ஒன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய one six three four four Rameswaram Thiruvananthapuram Amrita எக்ஸ்பிரஸ்ல நீங்க ஏறினீங்கன்னா ராமநாதபுரத்தில் இரண்டு பதினைந்திற்கும், பரமக்குடியில் இரண்டு நாற்பதுக்கும், மானாமதுரையில் மூன்று பத்திற்கும், மதுரையில் நான்கு பத்திற்கும் புறப்பட்டு திண்டுக்கலுக்கு மாலை ஐந்து ஐந்திற்கும், பழனிக்கு ஆறு இரண்டிற்கும், பொள்ளாச்சிக்கு இரவு ஏழு இரண்டு மணிக்கு என சென்று சேரும். இதை யூஸ் பண்ணி மதிய நேரத்தில் நம்ம ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு பொள்ளாச்சிக்கு இரவு ஏழு மணிக்கு சென்று சேர்ந்து விட முடியும். பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் போறதுக்கு ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் அடுத்த ரெண்டு மணி நேரத்துல இருக்குது. நீங்க பொள்ளாச்சியில இரவு ஏழு மணிக்கு இறங்கி டின்னர் எல்லாமே முடிச்சுட்டு இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் போற பேசஞ்சர் கிளம்புது. அதுல பொள்ளாச்சியில ஏறினீங்கன்னா இரவு பத்து ஐம்பது மணிக்கு கோயம்புத்தூருக்கு சென்று சேர்ந்து விட முடியும். அப்படி ரொம்பவே ஏர்லியா போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பஸ்ல கூட டிராவல் பண்ணிக்க முடியும்.